ஜெர்மனியில் இருந்த சுபாஷ் சந்திர போஸ் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஜப்பானுக்கு போனார். பின்னர் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஐஎன்ஏவோட அதிகாரப்பூர்வ தலைவராக பொறுப்பேற்றார். இதுக்கு பிறகு ஐஎன்ஏ ஒரு புத்துணர்ச்சியோட பெரும் எழுச்சி பெற்றுச்சு. போர்க்கைதிகள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள், தன்னார்வலர்கள்னு நிறைய பேர் ஐஎன்ஏல சேர்ந்தாங்க. ராஷ்பிகாரி போஸோட அழைப்பின் பேரில் ஜூலை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் சுபாஷ் சந்திர போஸ் சிங்கப்பூருக்கு வந்தார். இங்கே தான் இந்திய சுதந்திர லீக்கோட தலைவராக அவர் நியமிக்கப்பட்டார். அதோட ஐஎன்ஏ தலைவர் பொறுப்பையும் ராஷ்பிகாரி போஸ் கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டார். ஜப்பானியர்களின் ஆக்கிரமிப்பின் போது இந்த கேத்தே சினிமா கட்டடத்தை தான் ஜப்பானியர்கள் ஒரு தகவல் ஒளிபரப்பு மையமாக வச்சிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த கட்டடத்துல இருந்து தான் சுதந்திர இந்தியாவை பிரகடனம் செஞ்சார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க கட்டடம் பரபரப்பான ஹேண்டி மற்றும் ஆர்ச்சர்ட் சாலை சந்திப்பில் தோபிகாட் மற்றும் பென்கூலன் எம்ஆர்டியிலிருந்து சில மீட்டர் தொலைவிலேயே இருக்குது. இந்த கட்டடம் இன்னைக்கு ஒரு வணிக மையமாக மாறி இருந்தாலும் கட்டிடத்தோட முன்பகுதியை பழைய கேத்தே திரையரங்குடைய அதே நுழைவாயில அப்படியே பாதுகாத்து வச்சிருக்காங்க. இந்த கட்டிடத்தோட அருகேயே ஒரு நினைவு பலகையும் சிங்கப்பூர் அரசாங்கம் வச்சிருக்காங்க. சிங்கப்பூரில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர இந்தியாவோட இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்குனதோட சுதந்திர இந்தியாவை பிரகடனம் செஞ்சது இந்திய சுதந்திர இயக்கத்திற்கு சர்வதேச அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. இந்திய போர் வீரர்கள் மற்றும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு ஊக்கமளிக்கிற வகையில் பேரணிகள் மற்றும் கூட்டங்களை அவர் ஏற்பாடு செஞ்சார். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற எல்லோருக்கும் அழைப்பு விட்டு ஊக்கமளிச்சார். ஐஎன்ஏவோட நோக்கங்களுக்கு இராணுவ ஆதரவை பெற ஜப்பான் மற்றும் பிற அச்சு நாடுகள் கிட்ட ஆதரவை திரட்டினார். சிங்கப்பூரில் ஒரு கூட்டத்தில் நேதாஜி ஆற்றிய உரையிலிருந்து ஒரு போஸோட முயற்சிகள் பெரும் பலன் அளிச்சது. அவர் வானொலி மூலமாகவும் குறிப்பிடத்தக்க பிரச்சாரங்களை செஞ்சார். சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் இந்தியர்களை கலந்துக்கிற சொல்லி வலியுறுத்தினார் மற்றும் ஐஎன்ஏக்கு அவங்களுடைய ஆதரவை கேட்டார். இதன் பலனா பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் ஐஎன்ஏவில் தங்களை இணைச்சிக்கிட்டாங்க.
சிங்கப்பூரில் ஐஎன்ஏ வீரர்கள் நினைவாக நேதாஜி திறந்து வச்ச நினைவு சின்னத்தை பிற்காலத்தில் போருக்கு பின்னாடி மீண்டும் சிங்கப்பூர் ஆங்கிலேயர் கைக்கு வந்ததுக்கப்புறம் இடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த நினைவு தூண் இருந்த பகுதியில் சிங்கப்பூர் அரசாங்கம் ஒரு நினைவு பலகையை வச்சுருக்காங்க. சிங்கப்பூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எஸ்பிளனேட் பார்க்கில் இருக்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை வந்து பாருங்கள். ஐஎன்ஏ வெற்றிகரமாக அந்தமான் நிக்கோபர் தீவுகள் மற்றும் பர்மாவில் கோஹிமோ, இம்பால், ரங்கூன், மாந்தலே உட்பட பல பகுதிகளை ஆங்கிலேயர்கள்கிட்ட இருந்து கைப்பற்றினாங்க. மேலும் இந்த இடங்களில் ஆசாத் ஹிந்த் அரசாங்கத்தை அமைச்ச சுபாஷ் சந்திர போஸ் அங்கே ஆசாத் ஹிந்த் கொடியை பறக்க விட்டதோட அதுக்கென்று தனி நாணயங்கள், பணத்தாள்கள் மற்றும் தபால் தலைகளை கூட அச்சிட்டார். இந்த தபால் தலைகள் அவர் ஜெர்மனியில் இருந்தப்போ அங்கேயே அச்சிடப்பட்டது. ஆனால் ஜெர்மனியிலேயே இரண்டாம் உலகப் போர் முடியும் வர இருந்ததால் இவை பயன்பாட்டுக்கு வரவே இல்லை. இன்றைக்கும் பல தபால் தலை சேகரிப்போர்கிட்ட இந்த தபால் தலைகள் இருக்குது. என்கிட்ட கூட இந்த தபால் தலைகள் இருக்குது. இந்த நேரத்தில் இருபது வருடத்துக்கு முன்னாடி நான் மதுரையில் இருந்தப்போ ஐஎன்ஏ மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை கௌரவிக்கிற விதமாக மதுரை தபால் தலை சேகரிப்போர் சங்கம் சார்பாக ஐஎன்ஏ போராளி திரு வைத்தியலிங்கம் அவர்கள் மற்றும் பல ஐஎன்ஏ வீரர்களின் குடும்பங்களையும் அழைத்து ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சது ஞாபகத்துக்கு வருது. இந்த நிகழ்ச்சியில் என்னோட ஆசாத் ஹிந்த் தபால் தலைகளை கண்காட்சியாக வச்சுருந்தோம். சிங்கப்பூரில் ஃபார்மர் ஃபோர்ட் ஃபேக்டரி மியூசியத்துலையும் ஐஎன்ஏ பற்றி பிரத்யேகமாக ஒரு பகுதியை அரிய புகைப்படங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் காட்சிக்கு வச்சுருக்காங்க. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சரணடைஞ்ச வரைக்கும் கூட நேதாஜி சிங்கப்பூரில் தான் இருந்தார். பன்னிரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஜப்பான் சரணடைஞ்சது. நேதாஜி பதினேழு ஆகஸ்ட் வரைக்கும் சிங்கப்பூரில் தான் இருந்தார். அதுக்கு பிறகு பேங்காக்குக்கும், பிறகு சைகான், அதாவது இன்றைய ஹோச்சிமின் சிட்டிக்கும், பிறகு அங்கிருந்து ஜப்பானிய விமானத்தில் ரஷ்யாவுக்கும் பயணம் மேற்கொண்டார். ஆனால் தைப்பே அருகே விமானம் விபத்துக்குள்ளானதா அதிகாரப்பூர்வ தகவல்கள் குறிப்பிட்டாலும் இவற்றில் உண்மை இல்லைன்னும் நேதாஜி தலைமறைவாக வாழ்ந்து வந்தாருன்னும் நம்பப்படுறதோட பலர் ஆராய்ச்சி மூலமாகவும் இதை நிறுவியிருக்காங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் எம் கே முகர்ஜி அவர்களுடைய தலைமையில் விசாரணை நடந்தது. இதன் முடிவில் நேதாஜி விமான விபத்தில் இறக்கலன்னும் தலைமறைவாக ரஷ்யா அல்லது வேறு எங்கேயோ தொடர்ந்து வாழ்ந்தாருன்னும் குறிப்பிட்டிருக்காரு. இன்றளவும் ஒரு விவாதத்துக்குரிய விஷயமாவே நேதாஜி அவர்களுடைய இறுதி காலம் இருந்து வருது.